பிக் பாஸ்ல முதல் தலையா தேர்ந்தெடுக்கப்பட்ட Thushar அவர்கள் தலையாட்டி பொம்மையா தான் இருக்காரு. வேஸ்ட்டு, நீ எதுக்கு கேப்டனா இருக்க, அதாவது தலையா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Parvathy அவர்கள் கடிஞ்சு கொட்டிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா பிக் பாஸ் ரூம்ல இருக்கிற எல்லாருமே வந்து சொல்றது என்ன அப்படின்னா, Parvathyயை முதல்ல தூக்கணும் அந்த டாஸ்க்ல இருந்து. அதுக்காக வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்துலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏதுவா வந்து பார்த்தீங்கன்னா Thushar அவர்கள் அந்த பொம்மையை எடுத்து மேலே வைக்கணும். அந்த மாஸ்க் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கீழே வச்சிருந்தா டக்குன்னு போய் எடுக்க முடியாது. அதனால மே வரிசையில மேலே வச்சுட்டாரு. ஸோ அதனால ஈஸியா போய் எடுத்து சபரி கையில வச்சுக்கிட்டாரு. அதனை தொடர்ந்து அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த பொம்மையை அங்கே வைக்கல. ஸோ அதோட அவுட் ஆயிட்டாங்க. கெமி முதல்ல, அதுக்கப்புறம் Parvathy அவர்கள் ரெண்டாவது அவுட் ஆயிட்டாங்க. இதனால கோவம் அடைஞ்ச Parvathy அவர்கள், நீ வந்து பார்த்துட்டீங்கன்னா மொத்த எல்லாருமே என்ன பிளான் பண்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் பண்ற, நான் சொல்றதை வந்து நீ ஏத்துக்கவே மாட்டேங்கிற, ஒரு ஆள் சொல்றதை உனக்கு வந்து ஏறல, மற்ற எல்லாருமே என்ன சொல்றாங்களோ அதை தான் நீ பண்ற, நீ வந்து இண்டிவிஜுவலா எதுவுமே பண்ணல, தலையாட்டி பொம்மையா இருக்க, வேஸ்ட், நீ தலையா இருக்க தகுதியே இல்லை, தலைன்னு சொல்லிக்காத, எதுக்கு உனக்கு தலை பொறுப்பு கொடுத்தாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாப்புல ரொம்ப வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து இல்ல இல்ல நான் கரெக்டாக தான் பண்றேன், எங்க நீ கரெக்டாக பண்ற, நீ வந்து அவங்களுக்கு ஃபேவரா தான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Parvathy அவர்கள் Thushar கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்ல இல்ல உனக்கு ஆட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு Thushar அவர்கள் சொல்றாரு. எனக்கு ஆட தெரியலையா? அப்படி ஆமா, உனக்கு ஆட தெரியல, உனக்கு விளையாட தெரியல, உனக்கு ஆட தெரியல, அதனாலதான் நீ தோத்துட்ட, அந்த வைராக்கியத்துல நீ வந்து பேசுற, ஸோ அந்த விரக்தியில நீ வந்து பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாப்புல நம்ம Thushar அவர்கள் சொல்லும்போது, ஆட தெரியலையா அந்த பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பரதநாட்டியம் மாதிரி ஒன்று ஆடி காட்டினாங்க நம்ம Parvathy அவர்கள். அதை பார்த்து வந்து நன்றி நன்றின்னு தலை வணங்கிட்டு அப்படியே சைலண்டா போயிட்டாரு. ஸோ சைலண்டா இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு சைலண்டா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் Parvathy அவர்கள் Thusharஐ விமர்சனம் பண்றாங்க. Thusharஓட கேப்டன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்.